வணக்கம். கருமேகக் கூட்டங்கள் கலைந்து மழை நீராவது போல பெருநிலப் பரப்பெங்கும் தமிழைக் கொட்டும் தமிழ் சுரபியே. தெருவிளக்குகள் தெருவுக்கு வழிகாட்டியானது. கலங்கரை விளக்குகள் கரை தட்ட உதவியானது. தமிழர் தம் திறன்களை காட்டிட நீ நிற்கின்றாய். முத்தமிழ் கண்டதால் உயர்வு பெற்றது எம்மினம். மாறாய் தமிழையே முத்தமிழாய் தருகின்ற PULAKKAN நீ. மழலைகளை அழகு தமிழ் பேச வைத்தாய். தரணியெங்கும் வெள்ளிட மழையாய் ஊற்றெடுத்து நீடூழி வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.
வணக்கம். கலியுக காலத்தில் கலங்காமல் களங்காணும் பெருவீரன் உந்தன் புலமையால் புலமையாளர்களை புடங்காட்டிய பேராற்றல் கொண்ட கண்ணே நீ. ஒற்றை கண் கொண்டு உலகை அளக்கின்றாய். அன்னை தமிழை அலங்கரித்து உலாவரும் தன்னிகரில்லா தன்மதியே தமிழறிவூட்டிடும் அளவற்ற ஆதவனே, நீ நீடூழி வாழ்ந்து தமிழ் மணங் கமழச் செய்திடுவாய். நன்றி.